அஸ்மத்குருப்யோ நம, மகாகுரவே நம. இது திருவக்கரை சந்திரமௌலீஸ்வரர் திருக்கோயில். 2000 வருஷத்துக்கு முன்னால் ஆதித்ய சோழனால் கட்டப்பட்ட கோவில் இது. 2000 வருஷம் பழமையான கோவில். இந்த கோவிலில் வந்து என்ன விசேஷம்னு கேட்டிங்கன்னா, இந்த கோவிலில் சிவன் மூன்று முகத்தோடு இருக்கார். இந்த சன்னதியில் சிவனும் இருக்கார், கூடவே பெருமாளும் இருக்கார். இங்கே வந்து சிவன் வந்து வக்ராசூரன் ஒரு அசூரனுக்கு வரம் கொடுத்துட்றார். வரம் கொடுத்ததுனால அந்த அசுரன் அந்த வரத்தை வாங்கிட்டு இருக்கிற மக்கள் எல்லாரையும் கொடுமைப்படுத்துகிறான். அதனால் சிவனால் வரம் கொடுத்ததுனால அந்த அசுரனை சம்ஹாரம் பண்ண முடியல. அதனால் இந்த ஸ்தலத்துக்கு பெருமாளை கூப்பிடுறார். அதனால் இந்த ஸ்தலத்துக்கு வரதராஜ பெருமாள் இந்த பிரயோக சக்கரத்தோட இந்த சன்னதியில் எழுந்தருளி அந்த வக்ராசூரனை சம்ஹாரம் பண்ணுறார். அந்த அசூரனுக்கு துன்முகின்னு ஒரு தங்கை இருக்கா. அவளை காளி சம்ஹாரம் பண்ணுறா. அந்த அரக்கியை காளி சம்ஹாரம் பண்ணும்போது அந்த அரக்கி கர்ப்பமாக இருக்கா. கர்ப்பத்தோடு அந்த அரக்கியை சம்ஹாரம் பண்ணக்கூடாது சொல்லிட்டு குழந்தைய காதில் குண்டலமாக மாட்டிண்டு அந்த அரக்கியை ஒண்டி காளி சம்ஹாரம் பண்ணுறா. இங்கே சிவனுக்கு மூன்று முகம் இருக்குது. அகோரம், தத்புருஷம், வாமதேவம் அப்படின்று சொல்லக்கூடிய மூன்று முகங்கள் இருக்குது. இதை விட்டோம்னா நேபாளில் ஐந்து முகத்தோட சிவன் காட்சி அளிக்கிறார். எல்லா சந்நிதியிலையும் பார்த்தீங்கன்னா பெருமாள் கிழக்கு முகமாக இருப்பார். இங்கே மேற்கு முகமாக இருந்து வக்ராசூரனை சம்ஹாரம் பண்ணுறார். இது சிவனுடைய ஸ்தலம் அப்படிங்கிறதுனால பெருமாள் இங்கே சம்ஹாரம் பண்ணுறதுக்கு வந்தார் அப்படின்ற காரணத்தால் தாயார் சன்னதி கிடையாது. பெருமாள் ஒண்டியும் தனி கோலத்தில் திருப்பதியில் எப்படி இருக்காரோ அதே மாதிரியே இங்கேருந்து அந்த வக்ராசூரனை சம்ஹாரம் பண்ணுறார். இந்த சன்னதியில் பார்த்தீங்கன்னா திருவக்கரை சந்திரமௌலீஸ்வரர் திருக்கோவிலில் அமாவாசை பௌர்ணமி நாட்களில் காளிக்கு விசேஷ பூஜைகள் நடைபெறும். வெள்ளிக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை ராகுகால பூஜைகள் நடைபெறும். அப்புறம் சிவனுக்கு பிரதோஷம் நடைபெறும். பெருமாளுக்கு திருவோண நட்சத்திரம் சனிக்கிழமைனா பெருமாளை சேவிக்கிறது எங்கே விசேஷம். ராகு கேது தோஷம், கல்யாண தடை இதெல்லாம் இருக்கிறவா காளியை வந்து சேவிச்சு பரிகாரம் பண்ணிட்டான்னா சீக்கிரம் அந்த தோஷம் நிவர்த்தி ஆகும். எதிரிகளால் பிரச்சனை, குடும்பத்தில் பிரச்சனை அப்படின்ற பில்லி சூனி இதெல்லாம் இருக்கிறவா பெருமாளை சேவிச்சோம்னா இந்த சக்கரத்தாலே அந்த அந்த இது வந்து தோஷ நிவர்த்தி ஆகுன்றது இந்த சன்னதியோட விசேஷம். இதை நம்பி லட்ச லட்ச கோடி மக்கள் வந்து பெருமாளையும் சிவனையும் காளியும் தரிசனம் பண்ணி அருள் பெற்று வந்துட்டுருக்கா. விசேஷமான திருக்கோவில்.